பொதுவாக ஆண்களை விட பெண்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் அதிகம் தேவைப்படுகின்றன. ஏனென்றால் அவர்கள் பருவமடைந்த காலத்தில் இருந்து அவர்களுக்கு ஊட்டச்சத்துக்கள் கவனமாக மற்றும் சத்துள்ள உணவுகளாக கொடுக்க வேண்டும். இப்பொழுது உள்ள பெண்கள் குழந்தைகள் எல்லாம் 10 வயது ஆன உடனே பூப்படைந்து விடுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு உடலில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. முக்கியமாக 10 வயதிலிருந்து உள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் எப்பொழுதே இந்த உணவுகளை கொடுத்து பழக்கப்படுத்தி விடுங்கள். பெண் பருவமடைந்தவுடன் அதிகமான கலோரி சத்துக்கள் தேவைப்படும். 13லிருந்து 18 வயதில் உள்ள பெண்களுக்கு 2200 கலோரிகள் தேவை. கலோரிகளை தினசரி டயட்டில் எப்படி சேர்ப்பது என்றால், பருப்பு மற்றும் கடலை வகை உணவு வகைகளை சாப்பாட்டுடன் சேர்த்துக் கொள்ளலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா பருப்புகள் சாப்பிடலாம். தினமும் மாம்பழம், வாழைப்பழம், சப்போட்டா போன்ற பழங்களை சாப்பிடலாம். புரதம். பருவ வயதில் புரதச்சத்து மிகவும் அவசியம். புரதம் அளவு குறைந்தால் உடலில் உள்ள எதிர்ப்பு சக்தி குறைந்து உடல் உபாதைகள் ஏற்படும். மேலும் உடலில் உள்ள ஹார்மோன், என்சைம் மற்றும் ஜீரண சக்தி குறைந்து போகும். டீனேஜ் பெண்கள் தினமும் 50 கிராம் புரதச்சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது அவசியம். தினமும் ஒரு கப் கொண்டை கடலை அல்லது காராமணி போன்றவற்றை வேக வைத்து சாப்பிடலாம். தினமும் ஒரு டம்ளர் பால் குடிக்கலாம். பால் பிடிக்காதவர்கள் தயிர் அல்லது பால் சேர்த்த பாயாசம் செய்து சாப்பிடலாம். சோயா உணவுகள், கடலை மற்றும் பருப்பு வகைகளை சாப்பிடலாம். இரும்பு சத்து. தினமும் ஏதேனும் ஒரு கீரையை 100 கிராம் அளவிற்கு சாப்பிட்டு வரலாம். சர்க்கரைக்கு பதில் வெல்லம் சேர்த்து டீ, காஃபி, பால் குடிக்கலாம். உலர் திராட்சை அல்லது பேரிச்சம்பழங்கள் தினமும் சாப்பிடுவதால் உடலில் இரும்பு சத்து அதிகரிக்கும். முளைக்கட்டிய பயிறு மற்றும் வைட்டமின் சி அதிகம் உள்ள நெல்லிக்காய், கொய்யா, எலுமிச்சை, மாம்பழம், தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு போன்றவைகளை சாப்பிடலாம். பூப்படைந்த பெண்களின் உடல் நலம் மற்றும் ஆரோக்கியத்தை பாதுகாக்க தேவையான உணவுகள் மற்றும் சத்துக்கள் மிகவும் முக்கியமானவை. இந்த நிலை வாழ்க்கையின் முக்கியமான கட்டமாகும். ஏனெனில் பெண்களின் ஹார்மோன்களில் முக்கியமான மாற்றங்கள் நிகழ்கின்றன. இதற்கு தேவையான சத்துக்கள் மற்றும் உணவுகளை இங்கே விரிவாக பார்ப்போம். இரும்பு சத்து. பருவ வயதில் ஏற்படும் மாதவிடாய் சுழற்சியின் காரணமாக இரும்பு சத்து குறைவாகும் வாய்ப்பு அதிகம். இரத்த சோகையை தவிர்க்கும் விதமாக இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பருவ வயதில் பூப்படைந்த பெண்கள் ஆரோக்கியத்தை காப்பாற்ற சில முக்கியமான சத்துக்கள் மற்றும் உணவுகளை நெறியாக உட்கொள்ள வேண்டும். இது மாதவிடாய் சுழற்சியில் ஏற்படும் சத்துக்கள் தட்டுப்பாட்டை சரி செய்யும். இரும்பு சத்து இரத்த சோகையை தடுக்கும் முக்கிய சத்து. உணவுகள்: கீரை வகைகள், ராகி, கருப்பு திராட்சை, முளைக்கட்டிய பயிறு. கால்சியம் எலும்புகளை வலிமையாக வைக்கும், வளர்ச்சிக்கு உதவும். உணவுகள்: பால், தயிர், பருப்பு வகைகள், கீரை. புரதச்சத்து உடல் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் உதவுகிறது. உணவுகள்: முட்டை, மீன், பருப்பு வகைகள், நட்டங்கள். நார்ச்சத்து ஜீரணத்தை சீராக்கி உடல் சுத்தமாக இருக்க உதவும். உணவுகள்: பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள்.
வைட்டமின்கள். வைட்டமின் டி கால்சியத்துடன் வேலை செய்கிறது. வைட்டமின் சி இரும்பு சத்தை உறிஞ்ச உதவுகிறது. நல்ல கொழுப்புகள் ஹார்மோன்களை சீராக வைத்திருக்க உதவும். உணவுகள்: அவகடா, மீன், பாதாம் இவற்றில் நல்ல கொழுப்புள்ள உணவுகள். பூப்படைந்த பெண்களின் உடல் நலத்திற்கு பின்வரும் விஷயங்களை கவனிக்க வேண்டும். நீர்மச்சத்து. நாள்தோறும் தண்ணீர் மற்றும் சத்துள்ள பானங்களை அதிகமாக குடிப்பது உடலில் நீர்ச்சத்தை சரியாக வைத்திருக்க உதவும். தண்ணீர் மற்றும் வெள்ளரிக்காய் பானங்களை சேர்க்கலாம். ஆன்மீக ஆரோக்கியம். பருவ வயதில் மன அழுத்தம் மற்றும் நெருக்கடிகள் அதிகமாக இருக்க வாய்ப்பு உள்ளது. தினசரி தியானம் மற்றும் யோகா மன அமைதியை அளிக்கும். சரியான தூக்கம். குறைந்தது 7 முதல் 8 மணி நேரம் தூங்குவது உடலில் ரீசார்ஜ் செயல்பாட்டுக்கு உதவும். பருமன் கட்டுப்பாடு. ஜங்க் உணவுகளை தவிர்த்து சத்துள்ள உணவுகளை மட்டும் உட்கொள்வது உடல் பருமன் கட்டுப்பாட்டுக்கு உதவும். பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம். சுளுக்கு மற்றும் பசியின் அடர்த்தியை கட்டுப்படுத்த இந்த சத்துக்கள் தேவை. வாழைப்பழம், பீட்ரூட் மற்றும் கேரட் போன்றவை நன்றாக செயல்படும். இவைகளையும் ஒரு வாழ்க்கை முறை பழக்கமாக கொண்டால் உடல் நலம் மேலும் சிறந்ததாக இருக்கும்.